வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். யாருமில்லா தீவு. இன்னும் அரை மணி நேரத்தில் தரையிறங்கி விடலாம் என ஆவலுடன் காத்திருந்த பயணிகள் காதில் இடியாய் வந்து இறங்கியது விமானியின் குரல். விமானி கரகரத்த குரலில் பேசினார். பயணிகளுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. நம்முடைய விமானத்தில் இயந்திரக் கோளாறு ஏற்பட்டுள்ளது. நம்மால் அதிக தூரம் பறக்க முடியாது. திசை காட்டும் கருவியும் பழுதானதால் நாம் போக வேண்டிய இலக்கை விட்டு வேறு இடத்தில் பறந்து கொண்டிருக்கிறோம். விமானத்திற்கு கீழே தெரியும் தீவில் விமானத்தை உடனடியாக இறங்காவிட்டால் விமானம் வெடித்து சிதறிவிடும் அபாயம் இருக்கிறது. அதனால் தரையிறங்கப் போகிறேன். சிரமத்திற்கு மன்னித்து கொள்ளவும். பலத்த குலுங்கலோடு விமானம் தரையிறங்கியது. உயிர் தப்பிய அதிர்ச்சியில் இருந்த பயணிகள் மீள்வதற்கு முன்பாக விமானி அடுத்த அதிர்ச்சி தகவலை சொன்னார். நாம இருக்கிற தீவோட பெயர் என்ன, நாம எந்த இடத்தில் இருக்கிறோம் என்ற விவரம் எதுவுமே நமக்கு தெரியல. இந்த தீவில விஞ்ஞான வசதி எதுவும் இல்லை. அதனால் வெளி உலகத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது. நம்மை தேடி யாரும் இங்கே வரமாட்டார்கள். பயணிகள் பெருத்த குரலில் அழ ஆரம்பித்தனர். எல்லாவற்றையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த முதிய தம்பதியினரில் கணவன் மனைவியிடம் கேட்டார், எங்களை தேடி யாரும் வரமாட்டார்கள் என்று விமானி சொன்னதைக் கேட்டு உனக்கு பயமாயிருக்கா என்று கேட்டார். ஆமாம் என்பதைப் போல மௌனமாக தலையாட்டினாள் மனைவி. முதிய கணவர் கேட்டார், நாம ஒரு கார் வாங்கின லோனுக்கு இந்த மாத கொடுப்பனவு செலுத்தியாயிற்றா? இந்த தீவிலேயே காலத்தை கழிக்க வேண்டி வந்துவிட்டது என்கிற பயத்தோடு இல்லை என தலையாட்டினாள் மனைவி. கணவர் அடுத்த கேள்வியை போட்டார், EB bill கட்டியாச்சா? இல்லை. கிரெடிட் கார்டுக்கு செலுத்த வேண்டிய பணம் சாரி செலுத்த மறந்துவிட்டேன். அரசாங்கத்துக்கு தர வேண்டிய சொத்து வரி, தொழில் வரி எல்லாம் அதையும் செலுத்தவில்லை. முதியவர் சிரித்து கொண்டே சொன்னார், அப்பாடி, இதை எல்லாம் வசூல் பண்ணுறதுக்கு அவங்கள் நம்மளை தேடி இங்கே வந்துடுவாங்கள் என்ற பயமே இனி வேண்டியதில்லை என்று மகிழ்ச்சியுடன் விருப்பப்பட்டனர். நன்றி, வணக்கம்.